கோயமுத்தூர்ல வெய்ய அதிகமா அடிக்கிறதுக்கு காரணமே திராவிட கட்சிகள் தான், திமுக தான் அப்படின்னு அண்ணாமலை பேசின ஒரு வீடியோ வைரல் ஆயிருக்குது. அதை நீங்களும் பார்த்திருப்பீங்க.
ஊரு சூடானதுதான் மிச்சம். ஒரு குளுமையாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊரு இன்னைக்கு 2 டிகிரி 3 டிகிரி வெப்பநிலை ஏத்திருக்காங்க. ஒரு 2 வீலர்ல இந்த ஊர்ல போக முடியுமானே?
இதுல அண்ணாமலை சொல்ற மேட்ரு உண்மைதான். கோயமுத்தூர்ல 1-2 டிகிரி வெயில் அதிகமாக இருக்குது தான். அது கோயமுத்தூர்ல மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்கவே அதிகமாக இருக்குது. இந்தியா முழுக்கவே வெயில் அதிகமாக தான் அடிக்குது. ஏன் உலகம் முழுக்கவே வெயில் அதிகமாக தான் அடிக்குது. இந்த வெயில் அதிகமாக அடிக்கிறதுங்கிறது தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகம் முழுக்கவே இருக்கிற ஒரு பிரச்சனை தான். பருவநிலை மாற்றம்ங்கிறது உலக அளவில் இருக்கிற ஒரு பிரச்சனை தான். அதெல்லாம் உண்மைதான்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இதுல மேட்ரு என்னன்னா, நீங்க அண்ணாமலை கிட்ட போய் பாஸ் கோயமுத்தூர்ல மட்டும் வெயில் அதிகமா அடிக்கல, அகமதாபாத், அயோத்தின்னு அத்தனை இடங்கள்லயும் வெயில் அதிகமாக தான் அடிக்குது, இந்தா பாருங்க ஆதாரம் அப்படின்னு ஆதாரத்தை காட்டினீங்கன்னா அண்ணாமலை அத்தோட திருந்திடுவாருன்னு நினைக்கிறீங்களா? வெயில் அதிகமா அடிக்கிறது நாட்டுக்கும் நமக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. நாட்டுல வெயில் அதிகமாகுதுன்னா என்ன அர்த்தம்? நாடு ரொம்ப சீக்கிரம் வல்லரசாக போகுது அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. நாட்டுல வெயில் அதிகமாக்குறதுக்காக தான் மோடி வெடிய வெடிய தூங்காம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இது புரியாம நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. 70 வருஷ காங்கிரஸ் ஆட்சியில அதிகமாகாத வெயில் மோடியோட வெறும் 10 வருஷ ஆட்சியில அதிகமாகுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? பாரதம் ரொம்ப சீக்கிரம் வேற லெவல் ஆக போகுதுன்னு அர்த்தம். மோடி வெறும் இந்தியாவோட வெயில் அதிகமாக்குறதுக்காக மட்டும் உழைக்கல, அமெரிக்காவோட வெயில், ஆப்பிரிக்காவோட வெயில்னு மொத்த உலகத்தோட வெயிலையும் ஒரு 5 டிகிரி கூட்டியே தீரணுங்கிறதுக்காக தான் வெறி கொண்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கூச்சமே படாம அடிச்சு விடுவாங்க. இதெல்லாம் எதுவும் செட் ஆகல, இப்படி முட்டு கொடுக்கறது அவங்களுக்கே கேனத்தனமா தெரியுதுன்னு வைங்க, அவ்வளவுதான். இருக்கவே இருக்கிறாரு இழிச்சவாய நேரு, நேரா நேரு மேல பழிய போட்டுருவாங்க. இந்தியாவில் வெயில் அதிகமாகிட்டு இருக்கிறதுக்கு காரணமே நேரு தான். இந்தியாவில் அதிகமாகிட்டு இருக்கிற வெயிலை ஒரு 5 டிகிரி குறைக்கிறதுக்காக தான் மோடி அனுதினமும் உழைக்கிறாரு, வெடிய வெடிய தூங்காம உழைக்கிறாரு அப்படின்னு பிளேட்டை இப்படி திருப்பி போட்டுருவாங்க. அவ்வளவுதான். சங்கிகள்கிட்ட கூச்சம்ங்கிறதே கிடையாது. கூச்சப்படாம எப்படி பேசுறதுன்னு நாமெல்லாம் சங்கிகள்கிட்ட இருந்து தான் கத்துக்கணும். இதுல இந்த அண்ணாமலை மாதிரியான சங்கிகள்லாம் இப்படி கேனத்தனமா கிறுக்குத்தனமா பேசுறாங்கன்னா அது வேற விஷயம். ஏன்னா அண்ணாமலைக்கு அதிகாரத்தை பிடிச்சே ஆகணும், ஏதோ ஒரு வகையில எதையாவது பேசியே ஆகணும், தன் பக்கம் கவனத்தை ஈர்த்தே ஆகணும். ஸோ சில நேரங்களில் இவங்க இப்படி கேனத்தனமாகவும் பேசுவாங்கன்னு வைங்க. ஆனா இவங்களுக்கெல்லாம் முட்டு கொடுக்குற இந்த முட்டா சங்கிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அடிமை சங்கிகள், அவங்களையெல்லாம் நினைச்சாதான் பரிதாபமா இருக்குது. ஏன்னா ஒருத்தன் சங்கியா இருக்கிறதுங்கிறது அவ்வளவு கஷ்டமான காரியம். சீமானுக்கு தம்பியா இருக்கிறத விட பிஜேபி சங்கியா இருக்கிறதுங்கிறது ரொம்ப கொடூரமான காரியம். ஏன்னா பிஜேபி என்ன சொன்னாலும் அதை கண்ணை மூடிக்கிட்டு நம்பணும். எதையும் ஏன் எதுக்குன்னுலாம் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. ஒருத்தன் சங்கியா மாறுறதுக்கு உண்டான முதல் படியை அவனோட மூளையை கழட்டி ஓலையில சுருட்டி தூக்கி எறிகிறது தான். மண்டைக்குள்ள மூளைன்னு ஒன்று இருந்தா அவன் கண்டிப்பா சங்கியா இருக்க முடியாது. திரும்பவும் சொல்றேன், பிஜேபி என்ன பீத்த கதையை சொன்னாலும் அதை அப்படியே கண்ணை மூடிட்டு நம்பணும். அவன் தான் ஒரு நல்ல சங்கி. பிஜேபி அந்த ராமர் கோயிலை கட்டுறதுக்கு அந்த ராமர் தான் மோடியை சூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லும். ஆமா, அப்படித்தான் அதை கண்ணை மூடிக்கிட்டு நம்பணும். ராமர் குழந்தை பருவத்தில் கோயிலுக்குள்ள இருக்கிறதுனால அவரால் ரொம்ப நேரம் நின்றுகிட்டு இருக்க முடியாது, அவருக்கு கால் வலிக்கும், அதனால அவருக்கு 1 மணி நேரம் ஓய்வு கொடுக்குறோம் அப்படின்னு ஸ்கிரீனை இழுத்து விடுவாங்க. அதையும் அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு நம்பணும். என்னது கடவுளுக்கு ஓய்வு கொடுக்குறீங்களா, என்னடா அது கிறுக்குத்தனமா இருக்குது அப்படின்லாம் யாரும் கேட்கக்கூடாது. அப்படி ஒரு எண்ணமே வரக்கூடாது. அப்படி ஒரு எண்ணம் வந்துட்டாலே அவன் சங்கிக்கு அன்ஃபிட் ஆயிட்டான்னு அர்த்தம். அதே மாதிரி நோட்டு செல்லாதுன்னு சொன்னா ஊழல், லஞ்சம், கருப்பு பணம், தீவிரவாதம் அத்தனையும் ஒரே ராத்திரில ஒளிஞ்சு போயிரும்னு மோடி சொல்லுவாரு. அப்படி நடக்கலைன்னா என்ன 60 நாள்ல தூக்குல போட்டுருங்க அப்படின்னு மோடி சொல்லுவாரு. அதை அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு நம்பினா உடனே ஆர்கசத்துல டவுசரை நினைச்சுக்கணும். எப்படியா நோட்டு செல்லாதுன்னு சொன்னா ஊழல் லஞ்சம் எல்லாம் ஒளியும்னு எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டீங்கன்னா நீங்க சங்கியா இருக்கிறதுக்கு அன்ஃபிட் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். அதுவே அந்த நோட்டு செல்லாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு 6-7 வருஷம் கழிச்சு அவங்களே அதை சொல்லுவாங்க, மோடியே அதை சொல்லுவாரு, ஊழலும் ஒளியில லஞ்சமும் ஒளியில, நாட்டில் எதிர்கட்சிக்காரன் பூரா திருடி திங்கிறான், அநியாயம் பண்றான், அக்கிரமம் பண்றான், மக்கள் பணத்தை பூரா கொள்ளையடிக்கிறான் அப்படின்னு அதே மோடி சொல்லுவாரு. உடனே சங்கிகள்லாம் அதையும் ஆமாம்பானுங்க. ஆமா ஆமா, எதிர்கட்சிகள்லாம் திருடுறாங்க, ஊழல் பண்றாங்க, அநியாயம் அக்கிரமமா பண்ணி தள்ளுறாங்கன்னு அதே சங்கிகள் தான் ஒப்பாரி வைப்பானுங்க. எந்த சங்கியும் அதான் ஒரே ராத்திரில ஊழல் லஞ்சம் கருப்பு பணம் அத்தனையும் நோட்டு செல்லாதுன்னு சொல்லி ஜி ஒழிச்சிட்டாரு, அப்புறம் எப்படி இவங்கெல்லாம் திருடுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, அநியாயம் பண்றாங்க, அக்கிரமம் பண்றாங்கலாம் எந்த சங்கியும் கேட்க மாட்டான். ஏன்னா பிஜேபி அப்பப்ப என்ன சொல்லுதோ அதை கண்ணை மூடிக்கிட்டு நம்புறவன் தான் ஒரு திருத்தமான சங்கி, ஒரு தீர்க்கமான சங்கி. அது மட்டும் இல்லாம ஏப்பா இந்தியாவையே கடந்த 10 வருஷமா நீங்க தான் ஆள்றீங்க, எல்லா அதிகாரமும் உங்ககிட்ட தான் இருக்குது, ஆனா நீங்களே ஊழல் லஞ்சம் அநியாயம் அக்கிரமம்னு ஒப்பாரி வைக்கிறீங்க, என்னப்பா இது பித்தலாட்டம்? உங்க ஆட்சியில ஊழல் நடக்குதுன்னா அதுக்கு நீங்க தானே பொறுப்பு. எதிர்கட்சிக்காரங்களே இவ்வளவு திருடுறாங்கன்னா அப்ப நீங்க எவ்வளவு திருடுறீங்க? எதிர்கட்சிக்காரங்களையே இவ்வளவு திருடுறதுக்கு அனுமதிக்கிறீங்கன்னா பிஜேபி காரங்களான நீங்க எவ்வளவு திருடுறீங்க அப்படின்னு எந்த சங்கியும் கேட்க மாட்டான். ஏன்னா திரும்பவும் சொல்றேன், ஒருத்தன் சங்கியாகிறதுக்கு உண்டான முதல் படியே அவனோட மூளையை கலட்டி ஓலையில சுருட்டி வீசி எறிகிறது தான். மற்றபடி அண்ணாமலை தொடர்ந்து இப்படி கேனத்தனமாகவே பேசிக்கிட்டு இருக்கிறாரு, நாமளும் அதை ட்ரோல் பண்றோம். ஆக்சுவலாக அண்ணாமலை அதை பாசிட்டிவாக தான் எடுத்துக்கிறாருன்னு நினைக்கிறேன். எப்படியோ ஒன்று நமக்கு பப்ளிசிட்டி கிடைச்சா சரியே, அது நெகட்டிவ் பப்ளிசிட்டியாக இருந்தான்னா பாசிட்டிவ் பப்ளிசிட்டியாக இருந்தான்னா நாம எந்நேரமும் பேசு பொருளாக இருக்கிறோமா, அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு இதை அவர் பாசிட்டிவாக எடுத்துக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன். அப்படி அண்ணாமலை இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக கேனத்தனமாக பேசி அதை நாம் ட்ரோல் பண்ணுறதையெல்லாம் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டாருன்னா அவருக்கு சொல்றதுக்கு என்கிட்ட ஒரு மேட்டர் இருக்குது. பாஸ், அரசியலில் ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் மனுஷன்னா கொஞ்சம் அடிப்படையில் சூடு சொரணை வெக்கமானம் அதெல்லாம் கொஞ்சமாவது இருக்கணும் பாஸ். கொஞ்சம் அதெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. சங்கிகளுக்கு அதெல்லாம் கிடையாதுன்னு எனக்கு தெரியும் தான். இருந்தாலும் இது சுயமரியாதை மண், இது தமிழ்நாடு.
இங்க இருக்கிற சங்கிகளுக்கு அது கொஞ்சம் உண்டாவது இருக்கும்னு நாங்கெல்லாம் எதிர்பார்க்கிறோம். மிதிக்க வேணாம்னு சொல்லல, மெதுவா மிதிங்கிற மாதிரியே உங்களை யாரும் சங்கியா இருக்க வேணாம்லாம் சொல்லல, அநியாயத்துக்கு சங்கியா இருக்காதீங்கன்னு தான் சொல்றோம். இது தமிழ்நாடு பாஸ், கொஞ்சமாவது சுயமரியாதையோடையும் அறிவோடையும் நடந்துக்க பாருங்க. மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமானெல்லாம் சொல்லி வச்சிருக்கானே, அது எதுக்கு? மானுக்கா? மானுக்கு ஏது மானம் மயிரெல்லாம்? அதுக்கு ஒரு வெங்காயமும் கிடையாது. மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான்னா அது மனுஷனுக்காக சொல்லப்பட்டது. மானமும் அறிவும் தான் மனுஷ பயல்களுக்கு அழகு. பெரியாரும் அதை தான் சொல்லியிருக்கிறாரு, மானமும் அறிவும் தாண்டா மனுஷனுக்கு அழகு, இது இல்லாதவன் மனுஷனே கிடையாது. மானமும் அறிவும் இல்லாத ஒரு மனுஷனோட நீங்க மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அது மகா முட்டாள்தனமான காரியம் அப்படின்னு பெரியாரு பல தடவை சொல்லியிருக்கிறாரு. ஸோ கொஞ்சமாவது மானத்தோடையும் அறிவோடையும் இருக்க பாருங்க. மற்றபடி இந்த அண்ணாமலை, ஆளுநர் RN Ravi இந்த மாதிரியான சங்கிகளை எல்லாம் என்ன கணக்கில் சேர்க்கறதுன்னே எனக்கு புரியல. ஏன்னா எத்தனை தடவை காரி துப்புனாலும் தொடச்சிக்கிட்டு வந்து ஈன்னு இழிச்சுக்கிட்டு தான் நிற்கிறாங்க. மறுபடியும் அதே கேனத்தனத்தை தான் பண்றாங்க, அதே கிறுக்குத்தனமாக தான் பேசுறாங்க. இவங்களையெல்லாம் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, ஆனாலும் அடங்க மாட்டாங்க. அவுந்து போனதை இறுக்கி கட்டிக்கிட்டு வந்து ஈன்னு இழிச்சுக்கிட்டு தான் நிற்கிறாங்க. இதுக்கு மேல இவங்களை என்ன பண்றதுன்னு தான் எனக்கு தெரியல. ஆளுநர் RN ரவியை சுப்ரீம் கோர்ட்டு 32 தடவை காரி துப்பிருச்சு. யோ, உன்னை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, இதுக்கு மேல உன்னை என்னதாயா பண்றது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதியே காரி துப்பிட்டாப்ல. ஆனாலும் ஆளுநர் ஈன்னு இழிச்சுக்கிட்டு தான் நிற்கிறாப்ல. இவங்கெல்லாம் என்ன கணக்கோ என்ன ஜென்மமோ. அதே தான் கிட்டத்தட்ட அண்ணாமலையோட கதையும். பாஸ், உங்களுக்கும் சரி, உங்க ஓனர்களான ஜீகளுக்கும் சரி, வெறும் வாய் தான் வேலை செய்தே தவிர செயல்ல ஒரு கூந்தலையும் காணாம்னு நாம ஏகப்பட்ட ஆதாரங்களோட ஏகப்பட்ட தடவை கழுவி கழுவி ஊத்தியாச்சு. ஆனாலும் சட்டையை மாத்திக்கிட்டு வந்து அகண்ட பாரதம் அமைக்கிறது தான் எங்களோட லட்சியம், அதுக்காக தான் நாங்கள் வெகுண்டெழுந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு அதே பீத்த கதையை தான் திரும்ப திரும்ப சொல்றீங்க. உங்களை எல்லாம் என்ன கணக்கில் சேர்க்கறதுன்னு தான் எனக்கு புரியல. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.